அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழில் Iyal-1 தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேரா வந்து உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான், இவ்வாறு மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் வேண்டும் பேசு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அதாவது ஒரு கரெக்டாக ஒரு வரையறை செஞ்சுருக்காங்க. அந்த வரையறைகளை இலக்கணம் எனப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியில் இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். அந்த நீங்கள் அந்த இமேஜ் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே அந்த அஞ்சு இது அஞ்சு வேறு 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 கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எழுத்து அப்படின்னா என்னென்னா ஒலி வடிவமாகவும் ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் ஒலி வடிவமாக ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். ஒலினா சவுண்டு, அந்த சவுண்டு மூலியமாக எழுப்பப்படுறதும் வரி வடிவமாக எழுதப்படுறதும் எழுத்து அப்படின்னு சொல்லலாம். உயிரெழுத்துக்கள் இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. அடுத்தடுத்த இயலில் நம்ம இது இந்த இது எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னு ஒரு டாபிக் வரும். அதில் இதை பற்றி எலாபரேட்டாக பார்ப்போம். காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றனன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு நம்ம எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஆ முதல் ஔ வரை பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்கும். அது கீழே பாருங்கள், ஒலித்து பார்த்து உணர்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஐந்து குறில் எழுத்துக்களும் ஏழு நெடில் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அ, இ, உ, ஏ, ஓ குறுகி ஒலிக்கிறதுனால இது குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது நீண்டு ஒலிக்கிறதுனால இது நெடில் எழுத்துக்கள். குறுகி ஒலிக்கும் ஆகிய ஐந்தும் குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் ஆகிய ஏழும் நெடில் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டு குறில் நெடில் என வகைப்படுத்தலாம். அதுக்கு வந்து மாத்திரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. அதாவது ஒரு மாத்திரை அப்படின்னா என்னென்னா ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. கண் இமைக்கும் அந்த ஒரு ஒரு முறை இருக்கிற அந்த டைமோ இல்லை ஒரு சொடக்கு போடுவோம்ல அந்த டைமோ ஆகிற அளவு தான் கால அளவு தான் மாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு வந்து இரண்டு மாத்திரை. அதாவது குறிலுக்கு ஒரு தடவை கண் சிமிட்டணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நெடிலுக்கு இரண்டு முறை கண் சிமிட்டணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை சொடக்கு போடுறது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. குறில்னா ஒரு சொடக்கு, நெடில்னா ரெண்டு சொடக்கு அப்படின்ட்டு. அடுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம்னு கொடுத்துருக்காங்க. வல்லினம் அப்படின்னா கசட தபர, மேலே புள்ளி வச்சுருக்காங்க. நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்போம் அந்த கசட தபர ஞங்கன நமன எரள வழல அப்படின்னு ஞாபகம் வச்சுருப்போம்ல. வல்லினம், மெல்லினம், இடையினம், கசட தபர ஞங்கன நமன எரள வளல. அது கம்மா போட்டு புள்ளி வச்சா அது மெய் எழுத்துக்கள் ஆயிரும். அந்த உங்களுக்கு இந்த அகர வரிசைப்படி எழுதுக அப்படின்ற இதில் அந்த இது வரப்போ நான் அந்த இக்கு இங்கி இச்சிட்டு அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இப்போ ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், முடிஞ்சாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிம்பிளான ஷார்ட்கட்டு. கிங் சஞ்சய் டன் கணக்கில் தந்தம் வச்சுருக்கான் பார்ப்போம்.
யார் வரீங்க, யார் எல்லாம் வரீங்க அப்படின்றது இதோட ஷார்ட்கட். அதுக்கடுத்து இந்த லாயா இர் இன்னு மட்டும், இல் இல் இர் இன்னு மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். திருப்பி சொல்கிறேன். கிங் சஞ்சய், அதாவது கிங்னா இக்கு இங்கு, சஞ்சய் சா இஞ்சு, டன் கணக்கில் டன், தந்தம் தா இந்து, இப்பு இம்மு பார்ப்போம், யார் எல்லாம் யா யா இர் இல் எல்லாம் வர்றீங்க, வா வந்துருச்சா? இதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. திருப்பி ஒருக்கா சொல்கிறேன். கிங் சஞ்சய் டன் கணக்கில் தந்தம் வச்சுருக்கான், பார்ப்போம் யாரெல்லாம் வர்றீங்க, யார் எல்லாம் வர்றீங்க அப்படின்றதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. கடைசி இருக்கிற அந்த இல் இல் இர் இன் மட்டும் நீங்கள் பட ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக மெய் எழுத்தை ஒலிக்க அளவும் கால அளவு வந்து அரை மாத்திரை. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை. அந்த கசட தபர அப்படின்ற ஆறுமே வந்து வன்மையாக ஒலிக்கிறதுனால அது பேர் வல்லினம். அதுக்கு தான் யானையை கொடுத்துருக்காங்க படமாக. அடுத்து ஞங்கன நமன அப்படின்ற ஆறும் மென்மையாக ஒலிக்கிறதுனால அது மெல்லினம். எரள வழல ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு இருக்கிறதுனால அது இடையினம். உயிர்மை எழுத்து. அடுத்ததாக உயிர்மை எழுத்து பற்றி கொடுத்துருக்காங்க. உயிர்மை எழுத்து எப்படின்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும். ஸோ பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு இரநூத்தி பதினாறு அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துக்கள் ஆகும்னு தெ தெரிவிச்சிருக்காங்க. அந்த உயிர்மையை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்களாம். உயிர்மை குறில், உயிர்மை நெடில் என இரு வகைப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் அதாவது உயிர்மை குறில் உயிர்மை நெடில்னா என்ன அர்த்தம்னா, உயிர்மை எழுத்துனா காக்கா கிக்கி கூக்கு அப்படி வரும்ல, அது உயிர்மை குறில். உயிர்மை அதில் வந்து உயிர்மை நெடில்னா அதில் ஓங்கி வலிக்கிறது இருக்குல்ல, கா கி கோ அந்த மாதிரி இருக்கிறது உயிர்மை நெடில். அதுதான் பிரித்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து அடுத்தடுத்த ஏழில் வரப்போ பார்ப்போம் நம்ம. ஆயுத எழுத்து வந்து தமிழ் மொழியில் உயிர்மை உயிர் மெய் உயிர்மை எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது, அது ஆயுத எழுத்தாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மெய் போலவே ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை அளவு தான். சிம்பிளாக சொல்கிறீங்களா, புள்ளி வைக்கிற எழுத்து வந்தாலே அது அரை மாத்திரை தான். ஆயுத எழுத்துல மூணு புள்ளி இருக்கா, ஸோ இது அரை மாத்திரை. மெய் எழுத்துலையும் எல்லாமே புள்ளி இருக்கிறதுனால அதுவும் அரை மாத்திரை. கீழே உங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க, கபிலர் அப்படின்றத வந்து மாத்திரை அளவில் எழுதுனா க அப்படின்றது ஒரு மாத்திரை குறில், பி அப்படின்றதும் குறில் தான், ல அப்படின்றதும் குறில் தான், இர் அப்படின்றது மெய் எழுத்து அரை மாத்திரை. ஸோ அது எல்லாத்தையும் கூட்டினா மூன்றரை இது வருது, மூன்றரை மாத்திரை அளவு வருது மொத்தமாக. அடுத்ததாக உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து உங்களுக்கு நான் எழுதி காட்டுறேன். உயிரெழுத்து உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் வந்து அது. இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் அப்படின்னா தீ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள எழுத்துனா ஆயுத எழுத்து இடம்பெறும்னா ஆ ஒரு மாத்திரை, ஆயுத எழுத்து அடுத்து து அக்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் வந்து அக்து, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக பழமொழியின் சிறப்பு வந்து சுருங்கச் சொல்வது, நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம், அப்புறம் உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உழைத்து தேடிய பொருளை உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன என்னென்னா உணவு, உடை, உறைவிடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க, வேணால் பார்த்து வச்சுக்கோங்க. சிம்பிளாக கேட்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்ததாக கலைச்சொல் அறிக்கை பார்த்தோன்னா இந்த இயலே முடிஞ்சிச்சு. வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், வலது பக்கம் தானே நம்ம வாட்சிலலாம் அதாவது கடிகாரத்துலலாம் சுற்று அந்த முள், அதனால் அது வலஞ்சுழி. இடஞ்சுழி அப்படின்னா இடது பக்கம் சுத்தாத கடிகாரத்தில், அதனால் அது ஆன்டி கிளாக் வைஸ். இங்கிலீஷில் வந்து ஆன் ஏஎன்டிஏ அப்படின்ற வேர்டு ஆன்டின்னு வருதுன்னா அது வந்து ஆப்போசிட்டுன்னு அர்த்தம். அடுத்து இணையம்னா இன்டர்நெட் தெரியும். குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், தேடுபொறினா சர்ச் இன்ஜின், தொடுதிரை டச் ஸ்க்ரீன் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரியும். தொடுனா தேடுனா சர்ச்சு, குரல்னா வாய்ஸ் சர்ச்சு, குரல் தேடல், முகநூல் ஃபேஸ்புக், செயலி ஆப்பு, புலனம் மட்டும் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும் வாட்ஸ்அப், அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மின் அஞ்சல் அப்படின்னா இமெயில். அவ்வளோதான், ஒரு இயல் முடிச்சிட்டோம் நம்ம. அடுத்த இயலில் அடுத்தடுத்த அப்படியே அடுத்தடுத்த இயல் வரப்போ அதுக்கான ஷார்ட்கட்ஸை பார்ப்போம். உங்களுக்கு இந்த ஷார்ட்கட்ஸு அப்புறம் இன்றைக்கி நடத்தின இது இயல் இந்த லெசன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.